எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆக்ட்ரஸ் Dolly Aishwaya பேசுகிறேன். இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, எங்களோட மூவியை சப்போர்ட் பண்ண இங்கே வந்ததுக்கு. அண்ட் இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நான் சொல்லணும். எனக்கு கிடச்சிருக்கு. எப்போவுமே அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, உனக்கு எப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் அதை கரெக்டாக பயன்படுத்திக்கணும் அப்படின்றது. ஸோ அப்படி நான் பயன்படுத்திக்கிட்ட ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து thank பண்ணுறது வந்து என்னோட வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டான ராஜு. ஸோ அவரால் தான் இந்த ப்ராஜெக்ட்குள்ளேயே நான் வந்தேன். அண்ட் மெயின் ரீசன், ஸோ இந்த அளவுக்கு கொண்டு வந்த my team பாப்ஸுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். And then I mean like Jinith ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார் இந்த ப்ராஜெக்ட் த்ரூ அவுட் முடிக்கிறதுக்கு. அண்ட் then Giri cameraman ரொம்ப சூப்பராக என்னை விஷுவலைஸ் பண்ணி அழகாக ஸ்க்ரீனில் காட்டியிருப்பார். டீம் ஃபுல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி இதை ஷூட் பண்ணியிருக்கோம். அண்ட் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்ட் தான் சொல்லணும். நான் பண்ண ப்ராஜெக்ட்லேயே நிறைய படம் பண்ணியிருக்கேன், பட் இந்த படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூவின்னு தான் நான் சொல்லணும். ஸோ அதுக்கு I have to thank this whole team and I mean like producer, I mean yeah Pratap enterprises. அவங்க வந்து இந்த படத்தை வாங்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆக்சுவலி இந்த படத்தை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறது. அண்ட் ஏப்ரல் 5 கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள், எங்கள் படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வளர்ந்து வர ஆர்டிஸ்ட் அண்ட் then குட்டி குட்டி டீம்ஸை நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். And thank you so much, thanks a lot.
அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த படம் ஆரம்பிக்கும்போது சிம்பிளாக தான் ஆரம்பித்தோம். இந்தளவுக்கு வரும்ன்றது தெரியாது. எல்லா படமும் ஆரம்பிக்கும் போது அப்படி தான் இருக்கும். இது போக போக இதோடைய திரைக்கதை எல்லாமே வந்து டீமோட ஹெல்ப் இல்லாமல் இந்த அளவுக்கு வந்திருக்காது. அதனால் நான் பாப்ஸ் அவருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அதோட கேமராமேனு, மியூசிக்கு எல்லாமே நாங்கள் ஒரு 2-3 மந்த்தில் முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணது. ஆனால் 1 இயர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்ல. ரொம்ப டைம் எடுத்திருக்கு. அந்த டைமுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும்னு நினைக்கிறேன். ட்ரெய்லரில் தெரிஞ்சிருக்கும். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துருவோம். சப்போர்ட் பண்ணுங்கள். அதோட ப்ரொடியூசர் இதை எடுத்து பண்ணுறது, ஏன்னா இது ஒரு சின்ன பட்ஜெட் படம். இது இந்தளவுக்கு பெருசாக கொண்டு வர்றது ஒரு கரெக்டான ஆள்கிட்ட போனால் மட்டும்தான் அது வெளியே வரும். அதனால் நான் ப்ரொடியூசருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். பேரரசு சார் அவரோட இங்கே ஸ்டேஜில் நிற்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா நாங்கள் சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ் அந்த மாதிரி பண்ணி ஆரம்பித்த படம் தான் இது எல்லாமே. ஆனால் ஃபஸ்ட்டே வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய டீமோட வர்றது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது.
அவங்களுக்குலாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் மட்டுமே எடிட்டிங்கில் உட்காந்துருப்போம். மற்ற கேஸ்ட்டுக்கு யாருக்குமே தெரியாது எடிட்டர் அப்படின்றது. நிறைய மேடைகளை வந்து எடிட்ரு எனக்கு தெரிஞ்சு ஸ்டேஜில் எந்த அளவுக்கு வந்து ஸ்பீச் கொடுப்பாங்களான்னு தெரில. எனக்கு அந்த விஷயத்தில் இது எனக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. அதுக்கு நான் அந்த டீமுக்கு எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். முக்கியமாக ப்ரொடியூசருக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். பாப்ஸ் உங்களுக்கும் ரொம்ப thanks இந்த அளவுக்கு கொண்டு வந்ததுக்கு. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். பிரசாத் லேப் என் சொந்த வீடு மாதிரி போச்சு. காலையில் பசங்க முடிச்சுட்டு சாப்பிட்டு திருப்பி வந்துட்டேன். மேலே வரும்போது ஒரு பத்திரிக்கையாளர் ஒரு கமெண்ட்ஸ் கேட்டுச்சு எனக்கு, கேமரா திறந்தாலே பேர சார் தான் அப்படின்ட்டு. நான் அந்தளவுக்கு பழசாகி போயிட்டோம். ஆனால் உங்களுக்கு தான் பழசு, இவங்களுக்கு அப்பப்போ நாங்கள் புதுசு தான். இங்கே மேடைகள் புதாலாம் வந்துருக்காங்கல்ல, இவங்களுக்கு நாங்கள் புதுமுகம் தான். அதனால் அங்கே பழசாக இருந்தாலும் இங்கே நாங்கள் புதுசாக ஜொலிப்போம். வேறு வழியில் நீங்கள் எங்களை எடுத்து ஆகணும். அப்புறம் ஒரு மேடையில் ஒரு ஐஸ்வர்யா இருந்தாலே அது ஐஸ்வர்யம்தான். இங்கே ரெண்டு ஐஸ்வர்யா, கதாநாயகி ஐஸ்வர்யா, நம்ம தொகுப்பாளினி ஐஸ்வர்யா, ஆமாம் ரெண்டு ஐஸ்வர்யா. அதனால் ரொம்ப ஐஸ்வர்யம் வந்துடும் படத்துக்கு. நம்ம தலைவரை காணுமே, சங்க தலைவரை. இரவின் கண்கள், இது கொஞ்சம் வித்தியாசமான படம்னு நினைக்கிறேன். இது அறிவியல் த்ரில்லர் மூவி. இதில் இயக்குனர் கதாநாயகன் பாப் சுரேஷ். இதில் சில க்ளோஸ்அப்லாம் பார்க்கும்போது தெலுங்கு நடிகர் கோபிச்சந்த் மாதிரி இருக்கே, உண்மையா? டக்கு டக்குன்னு அவர் தான் ஞாபகம் வந்து போச்சு. அவர் ஒரு வெற்றிகரமான ஹீரோ தான் அவர். மாதிரி நீங்களும் அவரோட பெருசாக நீங்கள் ஜெயிக்கணும். அப்புறம் கதை நல்லா சொல்லுவார் நாப்பில் நம்ம ஹீரோ. இப்போ நிறைய டேரக்டருக்கு இந்த கதை சொல்கிறது தான் அதே மாதிரி இல்லாமல் போச்சு. அப்புறம் நான் அசிஸ்டண்டாக இருக்கும்போது சொல்லுவாங்க, இந்த கதை சொல்கிற இயக்குனரை பற்றி நீங்களாம் பிவா சார் கதை சொல்லி கேட்கணும் அப்படிம்பாங்க.
பாக்கியராஜ் சார் கதை சொல்லி கேட்கணும் அப்படிம்பாங்க. அவங்க கதை சொல்லி கேட்டால் அப்படி அது விஷுவல் ஓடிடுப்பாங்க. கேட்கும்போது அது படம் எப்படி வருங்கிற விஷுவல் ஓடிடும். படம் பார்க்கும்போது நமக்கு என்ன விஷுவல் ஓடிச்சோ அது படத்தை இருக்கும்பாங்க. அது ஒரு டேலண்ட்டு. கதையை சொல்கிறது, சொல்லி இன்வால்வ் ஆக வைக்கிறது, எமோஷனாக பேசும்போது அந்த எமோஷன், காமெடியாக சீனுக்கு காமெடியாக. அது சில இயக்குநர்கள் அந்த கேரக்டராக ஊறி வாழ்ந்து கதை சொல்லுவாங்க. அதே மாதிரி சில நேரத்தில் கதை நான் சொன்ன மாதிரி தான் கதை நல்லா சொல்லுவாங்க.
மேடம், நான் வெளியில் வந்திருக்கேன். அப்புறம் பேசலாம் மேடம்.
படம் பார்க்கும்போது
ஃபங்க்ஷன்.
அது சொன்ன மாதிரி இல்லையே அப்படிங்க. அது பெரிய மிகப்பெரிய தோல்வி. அது ஒரு புருஷர்கிட்ட கதை சொல்லிவிட்டு கதை நல்லா சொல்கிறானே அப்படின்னு நம்பி படத்தை கொடுத்துருவாங்க. படம் பார்க்கும்போது அப்செட் ஆயிடுவாங்க சில நேரத்தில், தம்பி சொன்ன மாதிரி இல்லையே அப்படின்ட்டு. கதை சொன்ன மாதிரி எடுக்கிறது தான் மிகப்பெரிய வெற்றி ஒரு இயக்குனருக்கு. ஏன்னா நம்ம கதை சொல்லித்தான் ஒரு ஹீரோவை ஓகே பண்ணுறோம், கதை சொல்லித்தான் ஒரு ப்ரொடியூசரை ஓகே பண்ணுறோம். அப்போ சொன்ன மாதிரி கதை எடுக்கிறது தான் முதல் வெற்றி. நிறைய பேர் என்னையும் ஆச்சரியம் பார்ப்பாங்க. சில ஹீரோட கேட்டிருக்காங்க, இவர் கதை சொல்லி எப்படி உங்களுக்கு புரிஞ்சுன்னு கேட்பாங்க. நம்ம கேஸில் பேசுகிறது பயங்கர ஃபாஸ்ட்டாக பேசுவோம். அப்போ எப்படி கதை பேரை சொல்லி எப்படி உங்களுக்கு புரிஞ்சு அப்படிம்பாங்க. அவ்வளோ கதை நல்லா தான் சொன்னார் அப்படின்வாங்க நம்ம ஹீரோக்கள். எனக்கு திருப்பாச்சி சவுத் சார்ட்ட கதை சொல்லிட்டேன், அப்புறம் விஜய் சார்ட்ட கதை சொல்லியாச்சு, படம்லாம் முடிஞ்சது. இந்த பிரசாத் ஏன் அடிக்கடி இங்கே வந்து வந்து இழுக்குதுன்னா, இங்கே தான் நான் ஃபஸ்ட் காப்பி பார்த்தேன். இந்த தேட்டரில் தான், திருப்பாச்சி இந்த தேட்டரில் நானும் விஜய் சாரும் பார்க்குறோம். ராசியான தேட்ரு. நம்ம அடிக்கடி வரோமே சார், சும்மா வராது, ஏதோ ஒரு ஈர்ப்பு இருக்கும் என்ன. அதனால் என்னோடய முதல் படம் நான் ஃபஸ்ட் காப்பி பார்த்த தேட்ரு இந்த பிரசாத் தேட்ரு. விஜய் சார் நான் பார்த்தோம். படம் முடிஞ்சது. வெளியே போனால் விஜய் சார் வந்து ஃபஸ்ட் சொன்ன வார்த்தை, படம் நல்லா வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு அதெல்லாம் இல்லை. ஏ லேடிஸ் ஏன் கீழே உட்காருங்க, இடம் இருக்கா இல்லையா? சரி ஓகே, ஃப்ரெண்டில் வாங்கம்மா, இங்கே வாங்க, முன்னாடி வாங்க. நீங்கள் தான் ரசிச்சு கேட்குறியா, கீழே உட்காந்து அப்புறம் அதுவும் கைட்டுனது ரெண்டு பேரும் தான் ஆகுது, அவங்களும் கீழே உட்கார வச்சுட்டாங்க. உட்காருங்க, ஆனால் நல்லா கை தட்டணும் ஒவ்வொரு நான் பேசுகிற ஒவ்வொன்றுக்கும்.
வெளியே போன உடனே நான் படத்தை பற்றி என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறது, எனக்கு படம் வாய்ப்பு கிடச்சிருச்சு, விஜய் சார் கொடுத்த வாய்ப்பு. இந்த படம் அவருக்கு ஆடியன்ஸுக்கு எப்படியோ முதல்ல இவருக்கு நிறைவாக இருக்குங்கிறது எனக்கு முதல் இந்த ஒரு துடிப்பாக இருந்துச்சு. வெளியே போனோம், இந்த வராண்டா தான் வெளியே போனோன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை, அண்ணா நீங்கள் கதை சொன்னதை விட 3 மடங்கு இருக்குனார். அதுதான் எனக்கு வெற்றி. ஏன்னா கதை சொன்ன மாதிரி இல்லைன்னா என் கதை முடிஞ்சிருக்கும். நீங்கள் கதை சொன்ன ஒரு 3 மடங்கு இருக்குனார்ல, அப்போ ஹிட்டு முடிவுன்ட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த வருஷம் டாப் 10 டைரக்டரில் நீங்கள் ஒருத்தர் வந்துடுவேன்னார். அந்த வருஷம் டாப் 10ல் டாப் 5ல் வந்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் கோட்டை விட்டு வச்சிங்களே, அது வேறு விஷயம். திருப்பி வந்துடும், அது வேறு விஷயம். கைத்துட்டுங்கம்மா, என்னம்மா நீங்கள் உட்கார வச்சுருக்கேன், திருப்பி பேரரசு வந்துடும் அதெல்லாம். ஆனால் அது மாதிரி இயக்குனர் வந்து கதை சொன்ன மாதிரி எடுத்துட்டாலே முதல் வெற்றி. அப்போ இப்போ உள்ள படங்களுக்கெல்லாம் வெற்றி அப்படிங்கிறது படம் முடிகிறது அது ஓகே, படம் ரிலீஸ் ஆகிறதே மிகப்பெரிய வெற்றி. இப்போ அது அப்புறம் எப்படி ஓடிச்சு, எவ்வளோ லாபம் வந்துச்சு, அதெல்லாம் அடுத்த விஷயம். இப்போ வர இந்த மாதிரி சின்ன படங்கள் வெற்றி அடைறது மிகப்பெரிய வெற்றிங்கிறது, இது ரிலீஸ் ஆகிறது. அதனால் iravin kangal ஏப்ரல் 5 ரிலீஸ், அதே வெற்றி. அது வெற்றிக்கான அறிகுறிகள்லாம் நிறைய இந்த கண்ணில் தெரியுது, இரவின் கண்ணில் தெரியுது. ஆமாம், இரவின் கண்ங்கிறது அது இரவின் கண்கள். இறைவனுக்கு தான் இறைவன் கண்ணு தெரியும். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களை பார்ப்பான். நீங்கள் இருட்டில் தான் பார்ப்பான், எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் பார்ப்பான். மனுஷருக்கு தான் வெளிச்சத்தில் கண்ணு தெரியும், இறைவனுக்கு இறைவனும் கண் தெரியும், இருட்டில் கண்ணு தெரியும். அதனால் இது வந்து இறைவன் கண்கள். என்ன இந்த கண்ணில் இருந்து யாரும் தப்ப முடியாது. அப்புறம் என்ன இந்த கருவிக்கு என்ன பேர்? ஆரிசா, ஐரிஸ். அது மாற்றி வச்சுருக்காங்க. அது ஒரு டைரக்டர் அங்கே விவரமானவர் அலெக்சான் சொல்லிட்டா ஏதாவது பிரச்சனை ஆயிருமோன்ட்டு அவர் ஆரிசான்ட்டார். Okay okay, Aris, iris iris iris. Okay. எனக்கு திருப்பதியில் இந்த அளவுக்கு விவரம் இல்லை. ஏன்னா அந்த ஒரு வில்லனை கொல்றதுக்கு, பான்பார் ரவியை கொல்றதுக்கு விஜய் சார் வந்து இந்த ஹிட்டு கரப்பாம்பூச்சி மருந்து அடிக்கிறது, அது பேரை சொல்லிவிட்டேன், அது ஒரு பிரச்சனையாக போகுது. அதை அடித்த கொள்வார். இது வேறு அந்த ஹிட்டுங்கிற அப்படியே பேரை வச்சுக்கிட்டேன். சென்சார் போயிடுச்சா, சென்சார் பிரச்சனை இல்லை. படம் ரிலீஸுக்கு அப்புறம் அவன் ஹிட்டு, படம் ஹிட்டு, அவன் ஹிட்டு வேஸ்ட் போட்டான். ரெண்டு ஹிட்டு ஆகி போச்சு நம்மளுக்கு. என்னடா அப்படின்னா என்னதான் பண்ணுறது, ரிலீஸ் ஆகி போச்சு. அவர் வந்து பூச்சிக்கொல்லி மருந்து, அது நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து மனசுக்குள்ளி மருந்து ஆக்கிட்டியே அப்படின்ட்டு அவங்க பாயிண்ட் ஆஃப்ல வேறு மாதிரி போச்சு. என்ன பண்ணுறது அப்படின்னு அதை நீங்கள் எங்கள் பேர் தெரியக்கூடாதுன்னா இது என்னடாண்டோ. அப்புறம் இரவோட இரவா அந்த பேர் அழித்தோம். அப்போ தான் நான் டெக்னிக்கலாகவே வேலை பார்த்தேன். இப்போ நிறைய இப்போ டிஐ வந்துருச்சு, என்னென்னமோ வந்துச்சு, கிராஃபிக்ஸ் வந்துருச்சு. நம்ம ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு டெக்னிக்கல் வேலை பார்த்தது அந்த ஹிட்டை அழிச்சு தான். ஆனால் திருப்பாச்சி ஹிட்டை அழிக்க முடியாது, அந்த ஹிட்டை தான் அழிக்க முடிஞ்சுச்சு. அது மாதிரி இப்போ வர இயக்குனர்லாம் ரொம்ப விவரமாக இருக்காங்க. அப்புறம் திருப்பாச்சி அப்போது நம்ம இந்த கிராமத்து படம்ல சில சில வார்த்தைகள்லாம் அதில் இருந்துச்சு, விட்டுட்டாங்க. சிவகாசி ரிலீஸ் ஆகுது, பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அந்த சென்சாரை பார்க்குறாங்க. 4 5 5 6 கட்டு, என்ன இது என்னடா கட்டு இருக்குன்னு பார்த்தா 2-3 வார்த்தைகள். அப்போ நான் வந்து பெரிய பிரில்லியன் நினச்சிட்டு வாதாடுறேன் சென்சார் ஆஃபீஸர்கிட்ட. சார் என்ன சார் இது, இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் சவுண்டை தூக்கிடணும் அப்படின்னு. சார் திருப்பதியில் இதெல்லாம் இருக்கே சார், இந்த வார்த்தை இருக்குது, இந்த வார்த்தை இருக்குது. ஓ, ஒரு உதாரணம் சொல்கிறேன், நாதாரின்னு இருக்குல்ல, ஆமாம் நாதாரின்னு அதில் இருந்துச்சு, அதில் விட்டீங்க, ஏன் சார் இதில் தூக்குறீங்க? என்ன அப்போ அது விட்டதான் பிரச்சனைங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வார்த்தைக்குள்ள இந்த அர்த்தம் எங்களுக்கு தெரிஞ்சுட்டாங்க அவங்க சென்சார். ஏன்னா நிறைய லெட்ரு வந்திருக்கு, என்ன சார் இந்த வார்த்தையை விட்டீங்க, இதுக்கு இந்த அர்த்தம், இந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம். நம்ம கிராமத்து வார்த்தையை எவனோ ஒருத்தன் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கான் சென்சார் ஆஃபீஸ். அப்போ அவங்க சொல்லிட்டாங்க இந்த வார்த்தைக்கெல்லாம் இப்படி அர்த்தங்கிறது இப்போ தான் திருப்பாச்சிக்கு போது எங்களுக்கு தெரிஞ்சு, தயவுசெய்து தூக்கிருங்கட்டான். நம்ம பொழப்பில் மண்ணு அள்ளி போட்டாங்களே, இந்த 4-5 வார்த்தை வச்சு ஓட்டிலாம் பார்த்தேன். அப்புறம்லாம் அது தூக்கணும். அதனால் சென்சாருக்கே நான் சில வருஷம் கற்றுக் கொடுத்துருக்கேன். அது நிறைய ஒரு ஒரு கற்றுக்குவோம். இந்த மாதிரி இதில் நம்ம பாப் சுரேஷ் என்னென்னா, அது அலெக்சான்னு சொன்னால் பிரச்சனை வருவாங்களே சார். ஆமாம், இதே பிரச்சனை ஆகக்கூடாது, அது அலெக்சாவுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, ப்ளீஸ் அது புறப்படுங்க. இவர் சொன்ன கருவிக்கும் அலெக்சாவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அது புதுசாக ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்காரு. ரஜினி சார் சொன்னார்ல, சிஸ்டம் ரொம்ப கெட்டு கிடக்குனார்ல, தானே? சிஸ்டம் கெட்டு போச்சு, சிஸ்டம் கெட்டு போச்சுனாரு. அவர் சொன்ன சிஸ்டம் வேறு. ஆனால் அந்த கண்டென்ட்டில் பார்த்தா நம்ம பாப் சுரேஷ் வச்சுக்கிற ஒரு சிஸ்டம் அது கெட்ட சிஸ்டம் அது. ஆமாம், அது வந்து இப்போ எல்லா சிஸ்டமும் என்ன ஒன்று கேட்டோம்னா அது தகவல் கரெக்டாக சொல்லும். கதையை சொல்ல வேணாம், கதை சொல்ல வேணாம், அது கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கட்டும், பெப்பாக இருக்கட்டும். மற்றதெல்லாம் கேட்டால் கரெக்டாக இந்த படத்தில் இந்த பாட்டை சொல்லணும், அது பாடிடும். அப்புறம் ஒரு தகவல் கேட்டால் கரெக்டான தகவலை சொல்லிடும். இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆச்சுன்னா அது சொல்லிடும், எல்லாம் சொல்லிடும். இது வந்து இந்த இது உள்ள உள்ள சிஸ்டம் மனுஷனை விட கெட்டுட்டு சிஸ்டம் இருக்கும் போல இருக்குது. மனுஷனுக்கே அது தண்ணி காட்டுற சிஸ்டமாக இருக்கும் போல இருக்குது. ஆனால் ஹீரோவுக்கு இதில் வில்லன்னு அதான் நினைக்கிறேன். ஓகே, ட்ரெயிலில் பார்த்து கொஞ்சம் கதை இதில் வில்லனு ஆமாம் ஆர்யா ஆரிஸ் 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 ஏ ஓகே ஆரிஸ். ஆமாம், அதனால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவர் ஒன்றா கேட்கும்போது ஒன்றா சொல்லுது. அப்புறம் அந்த வருஷத்தில் முண்டம் தனியாக தலை தனியாக போட்டதெல்லாம் நல்லா சொல்லுது. எனக்கு இன்னும் சில விஷயம் தெரியும் அப்படிங்கும்போது யாரும் ரெண்டு பேரும் கிஸ் அடிச்சுக்கிறாங்க, அதையும் பார்த்துருக்குது. அதுதான் இரவின் கண்கள்ங்கிறது. ஆனால் அதனால் இந்த படம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான த்ரில்லர் மூவி. மேக்ஸிமம் எல்லாருமே புதுமுகங்கள் தான் நினைக்கிறேன். டைரக்டரு புதுசு, மற்ற எல்லாருமே சின்ன சின்ன இவங்க தான். இந்த படத்துக்கு அப்புறம் பாப் சுரேஷ் வந்து டாப் சுரேஷ் ஆயிடணும். ஆமாம், தொடர்ந்து இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான படத்தை கொடுங்க. மீடியாக்கள் தொடர்ந்து சின்ன படத்துக்கெலாம் சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கம்.